எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஏக்கர் நாற்பத்தாறு சென்டு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கொட்டாம்பட்டி டு நத்தம் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ் வந்து மொத் நானூறு அடி. ஒரு ஏக்கர் நாற்பத்தாறு சென்ட்டு, ஒரு கேணி, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அருமையான இடங்க. நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து புனித சூசையப்பர் ஆஸ் தொடக்கப்பள்ளி இருக்குது பாருங்கள். அருமையான இடம். ஒரு ஏக்கர் நாற்பத்தாறு சென்டு, நத்தம் பக்கத்தில், அதாவது நத்தம் டு கொட்டாம்பட்டி ரோடு, அந்த ரோடு ஃபேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. நல்லா ஸ்கொயராக இருக்குது. அருமையான இடம். எப்பயுமே இந்த ஏரியா ரஷ்ஷாகவே இருக்கும். பஸ்ஸு வண்டி போய்கிட்டே இருக்கும் எப்பயுமே. பாருங்கள், இங்கேயே பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. கார்னர் இடம், அதாவது அந்த சைடுக்கு வந்து பள்ளப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. கார்னர் அந்த சைடும் ரோடு ஃபேஸில் இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. தென்னை மரம் இருக்குது. உள்ளே வந்து தென்னை மரம் இருக்குது. ஒரு ஐம்பது அறுபது தென்னை மரத்துக்கிட்ட உள்ளே இருக்குது. ஃபுல்லாக இடம் பூராமே கல் வண்டி ஃபினிஷிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு செண்டு வந்து ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. ஒரு செண்டு ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. எவ்வளோ கம்மி பண்ணி பேச முடியுமோ பேசி வாங்கலாம். பாருங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். மெயின் ரோடு ஃபேஸும் இருக்குது, கட் ரோடு ஃபேஸும் இருக்குது.